கே பி ஒய் பாலாவுக்கு பதினைந்தாம் ஆண்டு நார்வே சினிமா விருது விழா நிகழ்ச்சியில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் விருது வழங்கப்பட்டது. அந்த விருதை வாங்கிய பாலா சென்னைக்கு வந்ததும் அதை எடுத்துக்கொண்டு நேராக விஜயகாந்த் சமாதியில் வைத்து விழுந்து கும்பிட்டு அதை எடுத்துக் கொள்ளும் காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப் போவது யார் நிகழ்ச்சி மூலம் பிரபலமான பாலா தொடர்ந்து மக்களுக்கு தன்னிடம் இருக்கும் பணத்தை செலவு செய்து உதவிகளை செய்து வருகிறார். அவரது தொண்டு உள்ளத்தை பார்த்து பலரும் அவரை பாராட்டி வருகின்றனர். தொடர்ந்து அவருக்கு நிகழ்ச்சிகளும் புதிதாக சினிமாவில் ஹீரோவாக நடிக்கும் வாய்ப்பும் கிடைத்துள்ளது.
Please put your hands together to the winner of Captain Puratchi Kalaignar Vijayakanth Award, K P Y Bala.
எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா? அது
என்னோட வீட்டுல
எனக்கு போதும்.
ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்.
இவ்வளவு பேர் இருக்க, இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. ஆ, அதுலயே நம்மளுக்கு போதும்.
படிக்கதான் படிப்பு தானே கேக்குறீங்க?
இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சிடறேன். என்னையா காசு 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 பணம் அட போங்கய்யா, நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போ.
கண்டிப்பா கண்டிப்பா அடிங்க. பாருங்க எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க. எனக்கு சம்பந்தமே புரியவே இல்லை. கடவுள் தான்.